எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். அமெரிக்கா H one B visa மேல ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சு அந்த ஃபீஸை வந்து ஒரு லட்சம் டாலரா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட இம்பாக்ட் மண்டே மார்க்கெட்ல இந்தியால ஹெவியா இருந்தது. ஐடி ஸ்டாக்ஸ் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து கீழே விழுந்திருந்தது. ஒட்டுமொத்தமா ஐடி இண்டெக்ஸ் மட்டுமே மூணு பர்சன்ட் கிட்ட ஃபால் ஆகி முப்பத்தையாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து டவுன் ஆயிருந்தது. மண்டே மார்க்கெட்ல மட்டுமே இந்தியாவோட ஒட்டுமொத்த ஐடி ஸ்டாக்ஸோட மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது எண்பத்தையாயிரத்தி ஐநூறு கோடி வந்து குறைஞ்சிருக்கு. இதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸை விட மிட் கேப் ஸ்டாக்ஸ் வந்து இந்த H one B visa fee news வந்ததுக்கு அப்புறம் நல்லாவே வந்து கீழே விழுந்திருக்கு. எம்ஃபசிஸ், எல்என்டி மைண்ட்ரி, கோஃபோர்ஜ் இந்த மாதிரி எல்லா ஸ்டாக்குமே வந்து நாலு பர்சன்ட்டுக்கு மேல கரெக்டா இருந்தது. ஆனா இந்த கம்பெனிஸ் எல்லாமே செபி கிட்ட ஃபைல் பண்ணி எங்களுக்கு வந்து பெருசா இம்பாக்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா மார்க்கெட் வந்து அப்படி நினைக்கல. இந்த H one B visa மேல போடப்பட்ட ஃபைன் அப்படிங்கிறது அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா ரெவன்யூல எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி மின்ட்ல வந்து ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிரிசிஷன் சிஸ்டம்ஸ்க்கு ஃபைவ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து ரெவன்யூல இம்பாக்ட் இருக்கலாம். அதுக்கு அடுத்து எல்என்டி மைண்ட்ரியில த்ரீ பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரைக்கும் இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கம்மியான இம்பாக்ட் வந்து இன்ஃபோசிஸ்க்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி டிசிஎஸ்க்கு வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு தெரியுது லார்ஜ் கேப் ஐடி ஸ்டாக்ஸை விட மிட் கேப் ஐடி ஸ்டாக்ஸ்க்கு இந்த H one B ஃபீ அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த H one B ஃபீ வந்து இன்னொரு விதத்திலையும் வந்து இந்தியாவை பாதிக்குது. அது என்ன அப்படின்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் இந்தியாவுக்கு பணம் அனுப்பி அது வந்து நம்ம Remittance அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து இந்தியாவுக்கு டாலர் இன்ஃப்ளோ நாட்டுக்குள்ள வரத்துக்கு வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு. இந்த ஒட்டுமொத்த ரெமிட்டன்ஸ்ல யூஎஸ்ல இருந்து வர Remittance அப்படிங்கிறது இருபத்தெட்டு பர்சன்ட். இந்த H one B visa holders வந்து குறைஞ்சாங்க அப்படின்னா அந்த Remittance இன்ஃப்ளோ அப்படிங்கிறது குறையும். ஸோ நாட்டுக்குள்ள வர டாலர் இன்ஃப்ளோ வந்து குறையும். அது மட்டும் இல்லாம இந்த ஐடி செக்டரே ரெவன்யூ வந்து அடி வாங்குச்சு அப்படின்னா அந்த சைடு எக்ஸ்போர்ட்டும் வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ டைரக்டா ரெமிட்டன்ஸும் உள்ள வர்றது குறையும், இன்டைரக்டா வந்து எக்ஸ்போர்ட் மேலே ஏறுறது அப்படிங்கிறதும் குறையும். ஸோ ரெண்டு சைடும் டாலரோட இன்ஃப்ளோ வந்து கம்மியாகி இம்போர்ட் பண்ற அந்த அமௌண்ட் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா ட்ரேட் டெபிசிட் வந்து ரொம்ப வைடன் ஆகும். ஸோ அது இன்னமும் Rupee மேல ப்ரெஷர் வந்து பில்ட் ஆயிட்டே இருக்கும். Rupee வந்து எயிட்டி எயிட்டை கிராஸ் பண்ணி ரொம்ப வந்து ப்ரெஷர்ல இருக்கு. இந்த H one B ஃபீ அப்படிங்கிறது இன்னும் அந்த Rupee மேல இருக்கிற ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இதோட இன்னொரு சைடு இம்பாக்ட் என்ன அப்படின்னா யூஎஸ்ல இந்த H one B fee apply பண்ணதுக்கு அப்புறம் டாக்டர் ஷார்டேஜ் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிகிள் வந்திருக்கு. அதே சமயத்துல கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் கே டாலர் ஃபீயை வந்து டாக்டருக்கு மட்டும் எக்ஸம்ஷன் தரலாமா அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்ல நடந்துட்டு இருக்கு. இந்த சைடு அமெரிக்கா வந்து விசால ஒரு சில கண்டிஷன்ஸை போட்டதுக்கு அப்புறம் யூகேவும் சரி சைனாவும் சரி அவங்க சைடு வந்து விசா ஃபீயை வந்து வேவர் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யூகே வந்து ஒரு சில ப்ரப்போசல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த விசா ஃபீயவே வந்து ஜீரோ பண்ணிட்டு நிறைய பேரை வந்து அந்த நாட்டுக்குள்ள டெக்னாலஜிக்கல் நாலேஜ் இருக்கிற பீப்புளை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சைனா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கே விசா அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு விசா வந்து கொண்டு வரோம், இது வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து எஃபெக்ட் ஆக போகுது, இதன் மூலமா நாங்க வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில யங் டேலண்ட்ஸை வந்து நாங்க வந்து எங்க நாட்டுக்குள்ள கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ரெண்டு கண்ட்ரியோட இந்த மூவ் அப்படிங்கிறது எப்படி பேன் அவுட் ஆகுது, இந்தியாவில இருக்கிற ஐடி கம்பெனிஸ் வந்து இந்த ரெண்டு கண்ட்ரியில இருக்கிற இந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணி அது மூலமா வந்து இந்த இம்பாக்ட் வந்து குறைக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். அடுத்து நேத்து வந்து G S T two point zero வந்து கிக் ஆன் ஆயிடுச்சு. ஆனா சேல்ஸ் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப அதிகமா இல்ல, கொஞ்சம் இப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே சமயத்துல என்கொயரி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. எந்த செக்டர்ல சேல்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா cars and two wheeler side வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வந்து ரோல் அவுட் ஆனதுக்கு அப்புறம். உதாரணத்துக்கு மாருதியில அந்த மண்டே மட்டுமே முப்பதாயிரம் கார்ஸ் வந்து அவங்க டெலிவரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எண்பதாயிரம் என்கொயரிஸ் வந்து அவங்களுக்கு வந்திருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஹூண்டாய் பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாள்ல பதினோராயிரம் கார் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து பத்தாயிரம் கார் வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தையாயிரம் கார் என்கொயரிஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோல பெருசா பெனிஃபிட்டா இருக்கிற ஒரு செக்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஆட்டோ செக்டரா இருக்கு. இந்தியாவோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டும் இன்கம் டாக்ஸ் ரிலீஃபும் ஜிடிபி மேல ஒரு மல்டிப்ளேயர் எஃபெக்டை வந்து உருவாக்கும். இதனால பினான்சியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஏழு பர்சன்ட் வரைக்கும் ஜிடிபி வந்து க்ரோ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இந்தியாவோட கோர் செக்டர் குரோத் டேட்டா வந்து வந்திருக்கு. இந்த ஆகஸ்ட்ல நாம கோர் செக்டர் குரோத் வந்து நல்லாவே பண்ணிருக்கோம். இது பதிமூணு மாச ஹைல வந்து இந்த குரோத் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ஸ்டீல் அண்ட் கோல் இந்த ரெண்டு செக்டார்ல குரோத் வந்து டபுள் டிஜிட்ல இருந்ததுனாலதான் இந்த மந்த் வந்து இந்த கோர் செக்டார் குரோத் வந்து நல்லாவே இருந்திருக்கு. அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் நடக்க போகுது. ஸோ அங்க வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி ரெண்டு வியூ இருக்கு. என்ன அப்படின்னா எக்கனாமிஸ்ட் எல்லாருமே ரேட்டை வந்து கட் பண்ணக்கூடாது, நம்ம வந்து இந்த டைம் பாஸ் பண்ணி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா மார்க்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே இன்னொரு கட்டு வந்தா அது வந்து இன்னும் வந்து மார்க்கெட்ல லிக்விடிட்டியை கொண்டு வரும், ஸோ வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. So September twenty nine meeting நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆர்பிஐ எப்படி ஸ்டெப் எடுக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
அடுத்து டாக்டர் ரெட்டி பத்தி ஒரு அப்டேட். யூரோப்பிய யூனியனோட யூரோப்பியன் மெடிக்கல் ஏஜென்சி வந்து டாக்டர் ரெட்டியோட ரெண்டு பயோசிமிலர்ஸ்க்கு வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. ஒன்னு வந்து பயோசிமிலர் ஆஃப் ப்ரோலியா, அது வந்து ஏவிடி ஜீரோ த்ரீ அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்கீவியா அப்படிங்கிற இன்னொரு பயோசிமிலருக்கு வந்து மார்க்கெட்டிங் ஆத்தரைசேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த அப்ரூவல் வந்து யூரோப்பியன் கமிஷனுக்கு போகும். அவங்க ரிவ்யூ பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து டாக்டர் ரெட்டி வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஸோ இது வந்து டாக்டர் ரெட்டிக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸா பார்க்கப்படுது. அடுத்து ரீசெண்டா செபி வந்து அதானி மேல இருந்த அந்த அக்விசிஷன் வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே பயங்கரமா ஏறி இருந்தது கடந்த ஒரு வாரத்துல. இந்த பீரியடா வந்து பயன்படுத்திக்கிட்டு ஜிக்யூஜி பார்ட்னர்ஸ் வந்து அதானி பவர்ல இருந்து ஒரு சில ஷேர்ஸை வந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ வந்து அதானி பவர் வந்து கீழே விழுந்தப்ப பயங்கர ஒரு அளவுக்கு வந்து அதுல வந்து ஷேர்ஸ் வந்து பை பண்ணியிருந்தாங்க. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கெயின்ல வந்து ஷேரை வித்துட்டு வெளியே போறாங்க. அடுத்து கோல்டு அண்ட் சில்வர், கோல்டும் சரி சில்வரும் சரி ரெக்கார்ட் ஹையை வந்து அடுத்தடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து பில்ட் ஆயிட்டே இருக்கு. யூஎஸ்ல வந்து ரேட் கட் வந்து அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஸோ அதனால கோல்டு வந்து பத்து கிராம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூறு வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி சில்வர் வந்து ஒரு கேஜி வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வந்து கிராஸ் பண்ணி ரெண்டுமே வந்து மேலே ஏறிட்டே இருக்கு. அடுத்து கிளே அண்ட் பேப்பர் இது ரெண்டுமே பிரைஸ் வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுனால இந்த தசரா பீரியட்ல கொலு வைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு எக்ஸ்பென்சிவ் விஷயமா ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இண்டஸ்இண்ட் பேங்க்ல ஒரு பாசிட்டிவ் அப்டேட் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல அந்த ஸ்டாக் வந்து ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல அப் ஆயிருந்ததுக்கு காரணம் வந்து இதுதான். அந்த பேங்கோட சிஎஃப்ஓவா வைரல் டமானியா அப்படிங்கிற வந்து வரப்போறாரு. ஸோ இந்த நியூஸ்னாலதான் இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து இந்த ஸ்டாக் வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆச்சு. அடுத்து கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ரூரல் எக்கானமி அப்படிங்கிறது அர்பன் எக்கானமியை விட ரிவைவ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்தது. அப்படிதான் வந்து எல்லா செக்டர் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம காட்டிட்டு இருந்தது. ரூரல் சைடு வந்து டிமாண்ட் நல்லா இருந்தது, அர்பன் சைடு வந்து டிமாண்ட் வந்து பெருசா கோப்ப பார்க்கல. பட் ஆனா இந்த யூஎஸ் டேரிஃப்னால எக்ஸ்போர்ட்ல வந்து அடி வாங்கினது அப்படிங்கிறது ரூரல் இன்கமையும் வந்து ஓரளவுக்கு வந்து எரோட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி நபார்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து செபி வந்து புரோக்கரேஜஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா டெக்னிக்கல் கிளிச்சஸை வந்து செக்ரிகேட் பண்றது, அதன் மேல ஆக்ஷன் எடுக்கிறது, அதுல ஒரு சில நாம்ஸை வந்து அவங்க குறைச்சிருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னா டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிற டெஃபினேஷனே அவங்க வந்து நேரோ பண்ணியிருக்காங்க. அதுல ட்ரேடிங் ஹவர்ஸ் தாண்டி நடக்கிற மால் ஃபங்க்ஷன்ஸையும் அந்த புரோக்கர்ஸோட கண்ட்ரோல்ல இல்லாம நடக்கிற விஷயங்களையும் அதுல இருந்து வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா இந்த கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு ரிலீஃபை வந்து செபி வந்து கொடுத்திருக்கு. அடுத்து தீபாவளி அன்னைக்கு எப்பவுமே இந்தியன் மார்க்கெட்ல முகரத் ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இப்ப என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு மணி நேரம் நாங்க இந்த முகரத் ட்ரேடிங் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து இந்த ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட் வந்து பயங்கர ப்ரெஷர்ல இருக்கு. ஆல்ரெடி அமெரிக்கா வந்து அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டப்பயே இதோட எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருந்தது. இப்போ அமெரிக்கால இந்த ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸை இன்னும் வந்து கண்டெயின் பண்றதுக்காக தனியா வந்து ஒரு பில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்துச்சு அப்படின்னா இந்த செக்டருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடியா இருக்கும். இந்தியன் மார்க்கெட்ல இதுல வந்து ஃபேமஸா இருக்க ஸ்டாக் அப்படின்னு பார்த்தோம்னா அவந்தி ஃபீட்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்ஸுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஜேஎம் பினான்சியல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்விக்கியோட பினான்சியல் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது நல்லா இல்ல. அவங்களோட குயிக் காமர்ஸ் ப்ராடக்டான இன்ஸ்டாமெட் வந்து குரோத் காட்டியிருந்தாலும் அவங்களுக்கு ஜொமேட்டோவோட பிளிங்கிட்ல இருந்து பயங்கரமான காம்படிஷன் இருக்கு. அவன் அந்த பிளிங்கிட் வந்து மார்க்கெட் ஷேர் வந்து கெயின் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதோட கம்பீட் பண்ணும் அப்படின்னா ஸ்விக்கிக்கு ஐநூறு மில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. பட் ஆனா அதை வந்து அவங்களால இப்ப இருக்கிற பினான்சியல் கண்டிஷன்ல கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜேஎம் பினான்சியல் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு சில அப்டேட் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, என்விடியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓப்பன் ஏஐல ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வந்து நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பஃபட்டோட BerkshireHathway வந்து ஒரு சில மூவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காதா சொல்லி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க சைனாவில BYD வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பத்து பர்சன்ட் ஸ்டேக் வந்து பை பண்ணியிருந்தாங்க. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து செல் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுல இருந்து ஒட்டுமொத்தமா நாங்க வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஹாத்வே வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ பதினேழு வருஷ இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. பட் ஆனா ரெண்டாயிரத்தி எட்டுல இன்வெஸ்ட் பண்ணது அமௌண்ட்ல இருந்து இருபது டைம்ஸ் வந்து BYD வந்து ஹாத் BerkshireHathway வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து அதே சமயத்துல ஜப்பான்ல இருக்கிற மிட்சுசி அப்படிங்கிற ஒரு ட்ரேடிங் ஹவுஸ்ல ஸ்டேக்கை வந்து பஃபட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. பத்து பர்சன்ட்டுக்கு மேல அந்த கம்பெனில இப்போ பெர்க்ஷயர் ஹாத்வேக்கு ஷேர் வந்து இருக்கு. அடுத்து ஏஷியன் மார்க்கெட்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவோட equity market one of the worst performing மார்க்கெட்டா வந்து இருந்திருக்கு. அதாவது நாலாவது இடத்துல இருக்கு. அதிகமா நல்லா பர்ஃபார்ம் பண்ண ரெண்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னு வந்து ஹாங்காங்கும் சைனா, இது ரெண்டுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. இந்தியா பார்த்தோம் அப்படின்னா ஒன் இயர் ரிட்டர்ன் வந்து மைனஸ் டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்ல வந்து இருக்கு. ஸோ இந்த ப்ரெஷர் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த யூஎஸ் டேரிஃபோட இம்பாக்ட் தான் இந்தியன் மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.